இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம தலையில் போடக்கூடிய natural hair டைக்கு வந்து ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டுருக்கோம், நல்லாவே வைரலாகவே போயிட்டுருக்கு. அந்த வீடியோவில் நம்ம அந்த henna நம்ம ஒரு டீ dication வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா? நிறைய பேருக்கு அது புரியலை. எனக்கு தெரிஞ்சவங்களே ஒருத்தவங்க வந்து என்னோடய வீடியோஸும் பார்த்துட்டு மற்றவங்களோட வீடியோஸையும் பார்த்து அவங்க அந்த டீ டிகாஷனில் இதையும் ஆட் பண்ணாங்க, அப்புறம் வந்து ஆம்லா பவுடர் ஆட் பண்ணாங்கன்னு இப்படியே போட்டு சொதப்பியிருக்காங்க அவங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்ன யூஸ் பண்ணுறேனோ அதை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் என்ன போடணும் அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி அதில் என்ன ரிசல்ட் வருதுன்றதை மட்டும் பாருங்கள். ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் அதில் உள்ளதை வந்து போட்டு சொதப்பிட்டு கடைசியில் வந்து நல்ல ரிசல்ட் வரல, இது ஃபேக் அப்படி இப்படின்லாம் கூட கமெண்ட்ஸில் வந்திருக்கு. நீங்கள் நான் சொன்னது பிரகாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதன்படி நீங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரலன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து உண்மையிலேயே நல்ல ரிசல்ட்ஸ் வேணும் அப்படின்னாக்கா பக்காவாக நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அதன்படி நீங்கள் பண்ணுங்கள். ஒரு ஒரு தடவையும் நான் சொல்கிறது, போட்ட முதல் தடவையே உங்களுக்கு வந்து பக்கா ரிசல்ட் வராது. நீங்கள் தொடர்ந்து வந்து அது எப்படி சொன்னேன், வாரத்தில் ரெண்டு நாள் போடணும், அப்புறம் வாரத்துக்கு ஒரு வாட்டி போடணும், அப்புறம் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, அப்புறம் வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். இப்போ நம்ம தலைமுடியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லேயர் மேலே லேயர் போட்டு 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 எனக்கு ஒரு மாதம் வரைக்கும் எனக்கு வந்து இந்த hairdye நிற்குது. ஒரு மாதம் வரைக்கும் நான் போடுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடி வெள்ளையாகவே இருக்காது. எனக்கு முடி பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் செமட்டை கலரில் தான் மாறும். அப்படி வரும்போது தான் நான் வந்து திருப்பி நான் henna போடுவேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் போட்டிங்கனாக்கா சூப்பரான ரிசல்ட் வரும். இன்னொன்று, இது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த dication வந்து பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு நம்ம எடுத்து நைட்டு மே கலந்து வச்சோமா காலையில் தலையில் போட்டோமான்னு இருக்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணணும் போது தான் சம் சப்போஸ் எப் ஏதாவது ஒரு சமயத்தில் லவங்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை நம்ம அதில் போடக்கூடிய இந்த நீலகிரி தைலம் இல்லாமல் இருக்கலாம், ஏதாவது ஒன்று விட்டு ஒன்று போயிருக்கும். நீங்கள் மொத்தமாக அப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா பிரச்சனையே இல்லை. ஸோ இது கெடவும் செய்யாது. நீங்கள் ஒரு லிட்டர் அளவு பண்ணிக்கலாம், ஒன்றரை லிட்டர் அளவு பண்ணிக்கலாம். அது உங்களுடைய முடிக்கேற்ற மாதிரி நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கலாம். சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த டிகாக்ஷனுக்கு வந்து முக்கியமாக நமக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கலாம். மெயின் பொருளே பார்த்திங்கன்னா லவங்கம் சொல்லக்கூடிய இந்த கிராம்பு, இதுதாங்க மெயின். நான் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் நான் வந்து ரேஷன் கடையில் வாங்கின டீ தூள் தான் வாங்கியிருக்கேன். விலையும் கம்மி, தரம் வந்து ரொம்பவே அதிகம். அதனால் உங்களுக்கு கிடச்சுதான் நீங்கள் இதை வாங்கிக்கிங்க. இல்லை நார்மல் டீ தூள் வந்து அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, natural ஃப்ளேவர்ஸ் அது இதுன்னு கலந்துருப்பாங்களே, அதெல்லாம் இல்லாமல் ப்ளெயின் டீ தூள் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் நமக்கு தண்ணி கொஞ்சம் சர்க்கரை தேவைப்படும், அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கிராம்பு பவுடரை நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அரை லிட்டருக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம இதில் போட்டுருவோம். ஸ்லோ ஃபயரில் அது நல்லா கொதிக்கட்டும். அதில் உள்ள சாரெல்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கணும். அதுக்கப்புறமா நம்ம டீ தூளை ஆட் பண்ணலாம். இதில் நம்ம சேர்க்க வேண்டிய இன்னொரு பொருளான சர்க்கரை வந்து இந்த ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சர்க்கரை ஏன் நீங்கள் சேர்க்குறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. இந்த சுகர் வந்து என்ன பண்ணுனாக்கா, நம்ம சேர்க்கக்கூடிய அந்த henna ல வந்துட்டு கலரை வந்து டார்க்கன் பண்ணும். அதுக்காக தான் நம்ம இதை சேர்க்குறோம். இன்னொன்று, இந்த கிராம்பு வந்து நம்ம போடுறதோடைய நோக்கம் என்னென்னா, சைனஸ் இருக்கிறவங்களுக்கு சைனஸ் அலர்ஜி வந்து வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இன்னொன்று என்னென்னாக்கா, ரொம்ப நாளைக்கு நம்ம தலையில் அது இருக்கணும்னா அந்த வேலையை இந்த கிராம்பு தாங்க செய்யுது. இப்போ உங்களுக்கு வந்து கிராம்பு தைலம் வாங்க முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் கிராம்பு தைலம் பெஸ்ட்டு. இல்லை என்னால் வாங்க முடியாது, இல்லை எனக்கு எங்கள் ஏரியாவில் அவைலபிள் இல்லை அப்படின்னு ஏதாவது சில காரணங்கள் இருக்கும் இல்லையா, டக்குன்னு நீங்கள் இந்த கிராம்பு அப்படி கொதிக்க வச்சு இதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நான் ஏன் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, இப்போ எனக்கு முடி கம்மியாக தானே இருக்குது, அதனால் ரொம்ப நம்ம வந்து நிறைய செஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. இன்னொன்று வந்து எப்போவுமே நான் வந்து தலை ஃபுல்லாக போட மாட்டேன். எனக்கு முன்னாடி தான் கொஞ்சம் அந்த ஒயிட் ஹேர்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்து இங்கே அடிப்பட்டதுனால அந்த மண்டை கொஞ்சம் தெரியுன்றதுனால அதை கவர் பண்ணுறதுக்கு தான் பெரும்பாலுமே நான் போடுவேன். நான் வயசாகிடுச்சு, வெள்ளை முடி வந்துருச்சு, இதில் ஒன்றும் அப்படியே இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் அந்த மண்டை வெள்ளை வெள்ளையாக தெரியறதுனால கொஞ்சம் அது எனக்கு கொஞ்சம் ஜடை போடும்போதோ இல்லை கொண்டை போடும்போதோ அந்த இடம்லாம் கொஞ்சம் வெள்ளையாக தெரியுதுன்றதுனால அதை கவர் பண்ணுறதுக்காகவே பெரும்பாலும் நான் போடுவேன். இன்னொன்று, இந்த தண்ணியை வந்து நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம், கெடவே செய்யாது. இப்போ நைட் வந்து கலந்து வச்சோமா காலையில் போட்டோமான்னு இருக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம இதை ரெடி பண்ணிகிட்டே இருக்கணுன்றதுக்கான ஒரு வேலை ஒன்று நமக்கு இருக்கும். அதனாலே ஒரு சோம்பேறித்தனம் போ பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நினச்சோமா டக்குன்னு ஊற வச்சோமா காலையில் தலையில் போட்டோமான்னு இருக்கலாம். ஃப்ரெஷ் மருதாணினா இன்னும் அதை விட சூப்பர். ஆனாலும் கூட அந்த மருதாணி வந்து நைட்டு நம்ம ஊற வைக்கிற வேலை கிடையாது, அப்போவே அரைச்சி அப்போவே போட்டுக்கலாம். ஆனால் அந்த மருதாணி ஊற்றி அரைக்கிறதுக்கும் நமக்கு இந்த தண்ணி தேவை. ஸோ இது வந்து நமக்கு எப்போவுமே ஸ்டாக் வந்து நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் நிறைய தடவை நான் இதை பயன்படுத்தி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். மேக்ஸிமம் வருஷத்தில் ஒரு வாட்டி இல்லை ரெ மிஞ்சி போனால் ரெண்டு வாட்டிக்கு மேலே நான் வந்து கெமிக்கல் dye, அது ஒரு எமர்ஜென்சி நான் மட்டும்தான், இல்லைன்னா நான் யூஸ் பண்ணினதே கிடையாது. இது மட்டும்தான். ஏன்னா நமக்கு வீட்டில் வந்து நான் இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சதுமே என்ன பண்ணுவேன், நைட்டு கலந்து வச்சிடுறோம் இல்லையா, தலையில் போட்டுடுவேன். அப்படியே சிங்க்லேயே முன்னாடி இப்படியே அலசிடுவேன். முடி நிறைய இருக்கும்போது அதே தான் ஃப்ரண்ட் மட்டும் தானே போடுறேன், இப்படியே சிங்கில் தலையை குனிஞ்சு தலையை வாஷ் பண்ணிப்பேன். திருப்பி அது ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு மற்ற வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே அவுரி பொடியும் போட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டுக்குள்ளே இந்த வேலை முடிஞ்சிடும், சமையல் வேலையும் முடிஞ்சிடும். ஸோ இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதால இது போடுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என் முடி ஃபுல்லாக ஒயிட் தெரியாது. ஏன்னா இப்போ நான் ரெகுலராக போட்டுட்டே இருக்கிறனால அந்த லேயர் மேலே லேயர் உட்காந்து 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 என்னாச்சுனாக்கா அந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவே வராது. அப்படியே இந்த ப்ரௌன் கலரில் இருக்கும்போது திருப்பி நான் போட்டுடுவேன். அதனால எனக்கு வந்து என் தலையில் இவ்வளோ ஒயிட்டாக அரைச்சிருக்குன்னு எனக்கு உங்களால் இப்போ கரெக்டாக காட்ட முடியல. Twenty days twenty five days தாராளமாக எனக்கு வரும். ஏன்னா ஆரம்ப நாட்களில் நான் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி போடுவேன். எப்பப்போ டைம் கிடைக்குதோ போட்டுடுவேன். அப்புறம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி போட ஆரம்பித்தேன். அப்புறம் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி போட ஆரம்பித்தேன். அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு, இப்படியே நான் வந்து நாட்களை தள்ளி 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 வரும்போது இப்போ குறைஞ்சது ஒரு மாதம் வரைக்கும் கூட நான் வந்து போடாமல் இருக்கிறது உண்டு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் டைம் இருக்கும்போதோ இல்லை நமக்கு தோணும் போதோ போட்டுறது. முக்கியமாக ஒரு ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஏதாவது வருதுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ப்ரிப்பேர்டாக நான் போட்டுடுவேன். அந்த மாதிரி செய்வேன் நான். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு இது செஞ்சு இந்த முதல்ல செஞ்சு வைக்கக்கூடிய இந்த வேலையெல்லாம் தான் கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, நச வேலைன்னு சொல்லுவாங்க. இது ரெடியாகவே நமக்கு இருந்துச்சுன்னா டக்கு டக்கு நம்ம கலந்து தலையை போட்டுக்கலாம். ஸோ கெமிக்கல் டையை மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இன்னொன்று, நமக்கு இது வந்து தலையில் எந்த வித பாதிப்பையும் நமக்கு கொடுக்க போகிறதில்ல. இன்னொன்று, சில பேருக்கு முடியும் வளருதுன்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. முடி வந்து கொஞ்சம் கொட்டின இடத்துலலாம் கொஞ்சம் முடி வளருதுன்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கிராம்பு வந்து ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இது போட்டு ரொம்ப நேரம் தலையில் வச்சாலே எனக்கு தலைவலி வரலப்பா, அதான் எனக்கு நெருக்கமானவங்க சொல்கிறது. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் தானே நமக்கு. ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணலாமே. ரொம்ப நேரம் கொதிச்சிருச்சு. இப்போ இது வந்து நூறு கிராம் டீ தூள். நான் வந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு நான் போடுறேன். நான் கொஞ்சம் நிப்பாட்டிக்கிறேன். செவன்ட்டி எயிட்டி கிராம்ஸ் அளவுக்கே நான் போட்டிருக்கேன். இப்போ இதுவும் வந்து ஸ்லோவாகவே நமக்கு கொதிக்கணும். நல்லா சிம் பண்ணிங்கன்னா சில சமயம் உங்கள் பாத்திரம் அகலமாக இருந்ததுன்னா பொங்கி வெளியில் போகாது, இல்லைனாக்கா பொங்கி கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதில் உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்கணும். இது உங்கள் தலைமுடிக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ நான் வந்து இதை ஃபஸ்ட்டு இந்த நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த டீ தூள் இப்போ மேலே மிதங்குது இல்லையா, இதெல்லாம் அடியில் போய் செட்டில் ஆகணும். அப்போ தான் நல்லா அதுலேருந்து சாரெல்லாம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டு திருப்பி ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி திருப்பியும் கொதிக்க வைப்போம். திருப்பி அதில் உள்ளே வந்து சாறு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ நமக்கு நிறையவே குவான்டிட்டி கிடைக்கும். பார்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் வந்து இது வடிகட்டுறதுக்கான ஒரு ஸ்ட்ரெயினரும் பாத்திரமும் எடுத்து வச்சுட்டேன். பாருங்க, டீ தூள்லாம் அடியில் போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதை வடிகட்டிட்டு திரும்பவும் நம்ம தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வைக்கலாம். கேமராவில் ஆவி பறக்க. இப்போ திரும்பவும் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம்.
டூ ஹண்ட்ரட் எம்எல்க்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ பார்த்தீங்களா அந்த ஸ்ட்ரெயின் பார்த்தீங்களா? இதுதான் நம்ம தலையில் இது போல் தான் நமக்கு இந்த நம்ம திரும்ப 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 யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த கலர் வந்து தலையில் போய் நமக்கு அப்படியே உக்காந்துரும். அப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு செம்பட்டை கலர் தான் நமக்கு ஆகுமே கண்டி ஃபுல்லாக நமக்கு வெள்ளை முடியாக காமிக்காது ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அற்புதமான dication. இதுதான் நம்மளுடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இது வாங்குகிற இந்த டீ தூள் தான் நான் வந்துட்டு வாங்கிட்டேன். இதில் ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் பவுட்ரு பண்ணி நான் இதில் போட்டுட்டேன். ஸோ நமக்கு எக்கனாமிக்கலாகவும் இருக்குது, அதே சமயத்தில் நல்ல ஒரு தரமான ஒரு டீ தூளும் நமக்கு கிடைக்கிது. பிளாக் டீக்கெலாம் அருமையாக இருக்குங்க. அது நல்லா ஒரு பிளாக் டீ போட்டு அதில் லெமனை போட்டு சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். இப்போ மிச்சம் இருக்க அந்த டீ தூளை நான் இதோட மிக்ஸ் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். இன்னொரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த நீலகிரி தைலம். இது வந்து நீங்கள் இதோடய மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் எப்போ மருதாணி கலக்குறீங்களோ அப்போவும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் கலக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நீலகிரி தைலமும் பார்த்திங்கன்னா கலரை வந்து நல்லா என்ஹேன்ஸ் பண்ணும். இன்னொன்று தலைவலி வராமல் பார்த்துக்கும். இப்போ பனிக்காலத்தில் மழை காலத்துலலாம் நம்ம தலையில் போடும்போது நமக்கு ஒன்றும் செய்யாது. எனக்கு இது வரைக்கும் அந்த பிரச்சனை வந்ததில்லை. அதனால் நீங்கள் இது நீங்கள் நல்ல வெயில் இருக்க நேரமாக சைனஸ் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான், அந்த சமயங்களை நீங்கள் பயன்படுத்துங்க. கொதிச்சிருச்சு. இப்போது இதையும் ஃபில்டர் பண்ணிடலாம். நம்ம முதல் தடவையே நிறைய தண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி நம்ம அந்த ரெண்டாவது பாயில் பண்ணி எடுக்கிற தண்ணி இன்னும் குவான்டிட்டி ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். இன்னொன்று அந்த திக்காக கிடைக்காது. இப்போ பாருங்கள், அற்புதமான ஒரு இது கிடச்சிருக்கு நமக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். ஏன்னா இந்த தண்ணியை இன்றைக்கி நைட்டு கலந்து நாளைக்கு காலையில் நான் தலைக்கு போட்டுப்பேன். ஸோ அதையும் வேஸ்ட் பண்ண வேணாம். வர்ற வரைக்கும் நம்ம அதுலேருந்து நம்ம பிரித்து எடுப்போமே. தரமான ஒரு dication ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் இது ஏதோ ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். மூணாவது தடவையாக எடுத்த dication இது. பாருங்கள், இதுவும் பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு. நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இந்த நீலகிரி தைலத்தை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன்.
ரெண்டு பாட்டில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. இதே போல் தயார் பண்ணி நீங்கள் natural hair dye போடும்போது கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் உங்கள் தலைமுடி கருப்பாக இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.